ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒட்டுமொத்த உலகத்தோட தலையெழுத்தே ஒரு பட்டன் கையில தான் இருக்கு அப்படின்னா ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல? டக்குன்னு எல்லாரும் கேட்கலாம், ஒரு நிமிஷம், என்னப்பா பட்டன் கையில இருக்குன்ற, பட்டன் அழுத்துற ஒரு கையில இருக்குன்னா கூட பரவாயில்ல, அது என்ன பட்டன் கையில அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, உண்மையாவே ஒரு பட்டனோட கையில தான் இருக்கு. அது என்னப்பா அந்த மாதிரி ஒரு பட்டன் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ ரீசெண்டா நடந்து முடிஞ்ச ஈரான் இஸ்ரேல் போர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. அது உலகத்தை எந்த அளவுக்கு வந்து லிட்டரலி பாதிக்க போச்சு, அப்புறம் நல்ல வேளை அந்த போர் முடிஞ்சிருச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இந்த வார்ல இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா அமெரிக்கா வந்து ஈரான் மேல தாக்குதல் நடத்துனாங்க. அதுக்கான யூஸ் பண்ண அமெரிக்காவோட வெப்பன்ஸ் பத்திலாம் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸ் நடந்தது சோசியல் மீடியாஸ்ல. இன்ஃபேக்ட் நம்ம சேனல்லே நம்ம வந்து அதை பத்திலாம் பேசியிருந்தோம். அமெரிக்கா யூஸ் பண்ண பி டுவெண்ட்டி சிக்ஸ் பாம்பர்ஸா இருக்கட்டும், இல்ல அவங்க ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் அழிக்க போட்ட அந்த பங்கர் பஸ்டர் பாம்ஸா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி அமெரிக்கா வந்து அவங்களோட சொஃபஸ்டிகேட்டட் வெப்பன்ஸை தான் வந்துட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவா ஈரான் மேல வந்து யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னொரு சைடு ரஷ்யா யுக்ரைன் போர் பல வருடங்களாக, அதாவது இப்ப ரீசெண்ட் டேஸ்ல கொஞ்சம் வருஷங்களாவே இது வந்து போய்கிட்டு தான் இருக்கு. ஒரு சைடு யூரோப்பியன் யூனியன்ல இருக்க நேட்டோ நாடுகள் எல்லாமே வந்துட்டு ரஷ்யாவுக்கு எதிராக கண்டனங்கள், அறிக்கைகள் இந்த மாதிரி வெளியிட்டாலும் யாரும் வந்து யுக்ரைனுக்கு வந்து எதிராக சப்போர்ட்டா வந்துட்டு ரஷ்யாவுக்கு எதிராக டைரக்டா இறங்குறதே இல்லை. அதே மாதிரி ஒரு சைடு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அதிபர் ஆகும்போதே சொன்னாரு, நான் வந்தேன்னா இந்த போரை வந்து ரெண்டே நாள்ல நிறுத்திடுவேன் அப்படிலாம் சொன்னாரு. அவரும் வந்துட்டு இப்ப வந்துட்டு புட்டின் வந்து தப்பு செய்யறாரு, ரஷ்யா வந்து இப்படி எல்லாம் பண்ணுது, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு வந்து வெறும் அறிக்கையா தான் விடுறாங்களோ தவிர யுக்ரைனுக்கு ஃபேவரா யாரும் ரஷ்யாவுக்கு எதிராக நேரா யுக்ரைனுக்கு சப்போர்ட்டா போர்ல இறங்குறதே கிடையாது. அது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? அப்ப ரஷ்யா கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு. அதை பார்த்துதான் இந்த நேட்டோ நாடுகள் எல்லாமே வந்துட்டு ரஷ்யாவை பார்த்து பயப்படுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. அந்த காரணம் என்ன? அந்த நம்ம முதலே சொன்ன மாதிரி அந்த பட்டன் என்ன? இந்த விஷயத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன் ரஷ்யாவை பத்தி எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்ற இந்த டாபிக் தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். So welcome to People Power. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லுங்க. எப்பயும் சொல்றது இதுதான், நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா நீங்க எங்களுக்கு தர பெரிய என்கரேஜ்மெண்ட். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க டாபிக் உள்ள போகலாம். நம்ம முதலே சொன்ன மாதிரி ஒரு பட்டன் சொன்னோம் இல்லையா, அந்த பட்டன் ஆக்சுவலி ஒரு வெப்பன் சிஸ்டம். அந்த வெப்பன் சிஸ்டம் ரஷ்யா கிட்ட இருக்கு அப்படின்னு பெருமளவுல நம்பப்படுது. இந்த ஒரு காரணத்தினாலதான் ரஷ்யாவை பார்த்து எல்லாருமே ரொம்பவே பயப்படுறாங்க. ஏன்னா இந்த வெப்பன் சிஸ்டம் இருக்கா இல்லையா அப்படின்றது கூட பல பேருக்கு தெரியாது. ஏன் ரஷ்யன் கவர்மெண்ட்லயே வந்து பல பேருக்கு தெரியாது. இதை பத்தி வந்துட்டு ஓராளா ஒரு அரசல் புரசலா பேசப்பட்டாலும் இப்படி ஒரு வெப்பன் சிஸ்டம் கன்ஃபார்மா இருக்கு அப்படின்றத யாராலையுமே கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஆனா இந்த வெப்பன் சிஸ்டம் ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா அது ஒட்டுமொத்த உலகத்தோட அழிவுகளை தான் போய் முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் ரஷ்யாவை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்க. நம்ம தமிழ்ல ஒரு டைலாக் இருக்குல்ல, நான் செத்தாலும் வந்து உன்னை சாவடிக்காம விட மாட்டேன்டா அப்படிலாம் வந்து பஞ்ச் டைலாக்லாம் பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு வெப்பன் சிஸ்டம் தான் இந்த சிஸ்டம். இன்ஃபேக்ட் ரஷ்யா இருக்கோ இல்லையோ, ஆனா எதிரிக்கு சாவு நிச்சயம் அப்படின்ற அளவுக்கு ஒரு அல்டிமேட் வெப்பன் தான் ரஷ்யா கையில இருக்கு.
அட என்னப்பா நீ அப்ப இருந்து வந்துட்டு வெப்பன்ன்ற பட்டன்ன்ற, ஆனா என்ன சொல்லுன்னு சொல்ல மாட்டேன்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அமெரிக்கா ரஷ்யா இவங்களுக்கு இடையிலான கோல்டு வார் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருடம் நடந்தது. இந்த கோல்டு வார் நல்ல வேளை ஒரு ஆக்சுவல் வாரா மாறல, ஒரு பனிப்போரா இருந்ததுனால தான் உலகம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. ஏன்னா அந்த பீக் டைம்ல இவங்க ரெண்டு பேர் தான் வேர்ல்டோட சூப்பர் பவர்ஸ். இவங்க அன்னைக்கு சண்டை போட்டிருந்தாங்க அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த கோல்டு வார் காலகட்டங்கள்ல அமெரிக்காவும் சரி ரஷ்யாவும் சரி அவங்க தன்னைத்தானே வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருந்து மாத்தி மாத்தி அவங்களே பாதுகாத்துக்கிறதுக்காகவும் இவங்க ரெண்டு பேரும் அழிக்கிறதுக்காக பல ஆயிரம் கணக்கான காசுகள், பல கோடி பல லட்சங்கள் இப்படி காசை போட்டு புது புது வெப்பன் சிஸ்டம்ஸை வந்து டெவலப் பண்ணிட்டு இருந்தாங்க. பல மணி நேரம் மூளையை கசக்கி ஒரு ஒரு நாடும் புது புது டெக்னாலஜியை உருவாக்கிட்டு இருந்தது. ஒரே ரீசன், தன் எதிரியை அடிக்கணும், இல்ல தன் எதிரியை அடிச்சாலும் அவன் அழிஞ்சிடணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காண்டி தான் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப போட்டி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து நம்ம தெரிஞ்ச விஷயம் தான், இவங்க ரெண்டு பேருக்குமே நியூக்ளியர் பவர் அப்படின்றது வந்துட்டு இவங்க கிட்ட ரொம்பவே ஜாஸ்தி. ரெண்டு பேர்கிட்டையும் அளவு கடந்த ஒரு நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேர் கையிலுமே இருக்கு. ஸோ இப்படி மாத்தி மாத்தி இவங்க டெக்னாலஜிஸை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்த டைம்ல தான் ரஷ்யா ஒருவேளை அமெரிக்கா நம்மளை வந்து தாக்கிடுச்சுன்னா நம்ம வந்து எப்படி பாதுகாத்துக்கிறது, இல்ல ரஷ்யாவே அமெரிக்கா பண்ண தாக்குதல் அழிஞ்சிருச்சுனாலும் நம்ம எப்படி அமெரிக்காவை சும்மா விடாம விடுறது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க உருவாக்குன ஒரு சிஸ்டம் தான் இந்த சிஸ்டம். இந்த சிஸ்டமோட பேர் தான் மெட்வேயா ரூகா அப்படின்னு ரஷ்யன்ல சொல்லுவாங்க. அதாவது டெட் ஹேண்ட். நம்ம லிட்டரலா இதை தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா சாவின் கை அப்படின்னு சொல்லலாம். அப்படி ரஷ்யா அமெரிக்காவோட தாக்குதல்ல இருந்து தன்னை தானே பாதுகாத்துக்கிறதுக்கும், அப்படி ஒரு வேளை அமெரிக்கா தாக்கி ரஷ்யாவே அழிஞ்சிருச்சுனாலும் அமெரிக்காவை சும்மா விடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்க கண்டுபிடிச்ச இந்த சிஸ்டம் பேர் தான், அதாவது இந்த வெப்பன் சிஸ்டம் பேர் தான் வந்து மெட்வியா ரூகா. அதாவது ரஷ்யன்ல, இங்கிலீஷ்ல இதை வந்து டெட் ஹேண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம தமிழ்ல அப்படியே சும்மா டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா சாவின் கை அப்படின்னு வச்சுக்கலாம். பட் நம்ம சாவின் கைலாம் பேச வேணாம், நம்ம டெட் ஹேண்ட்னே பேசுவோம். ஸோ இந்த டெட் ஹேண்ட் ஆக்சுவலி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. பட் நம்ம முதலே சொன்ன மாதிரி இது இன்ஃபேக்ட் ரஷ்யன் கவர்மெண்ட்ல இருக்கிற நிறைய பேருக்கே வந்து தெரியாது இப்படி ஒரு வெப்பன் சிஸ்டம் ரஷ்யா கிட்ட இருக்கா அப்படின்றது. ஸோ இதை பத்தி அங்கங்க பேசப்பட்டாலும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதை உருவாக்கின ஒன் ஆஃப் the Russian ஆர்மியோட kernel, அவர் பேர் வந்துட்டு யான்ரிச் அப்படின்ற அவர் வந்துட்டு ஒரு பேட்டியில வந்து சொல்றாரு, ஆமா இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ரஷ்யா உருவாக்கி இருக்கு. இதோட ஆக்சுவல் உண்மையான பேரு ரஷ்யன் மிலிட்டரியில அவங்க வச்சது பெரிமீட்டர். ஸோ இந்த பெரிமீட்டரை வந்து நாங்கள் உருவாக்கி இருக்கோம், இந்த பெரிமீட்டரை வந்து நாங்கள் இப்போ அப்கிரேடும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இந்த பெரிமீட்டர் எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம் அப்படின்னா ஆளே தேவையில்லை, இந்த பெரிமீட்டரே தானா தன் எதிரியை அழிச்சிரும். ஸோ நம்ம முதலே சொன்ன மாதிரி இப்போ இந்த டெட் ஹேண்ட் எப்படி வேலை செய்யுது, எப்படி வேலை செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு அமெரிக்கா ரஷ்யா மேல திடீர்னு நியூக்ளியர் பாம்பு போட்டுருச்சு. ரஷ்யாவே வந்துட்டு யாருமே இல்லை, பெரிய புட்டின் இல்லை, இராணுவ தளபதிகள் இல்லை, இப்படி எல்லாருமே இறந்துடுறாங்க. அப்படின்ற பட்சத்துல நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நான் செத்தாலும் உன்னை சுடா சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொன்னல, அந்த மாதிரி அங்கதான் இந்த டெட் ஹேண்ட் வந்து வேலை செய்யும். ஸோ ரஷ்யா மேலே இப்போ நியூக்ளியர் அட்டாக் நடந்துருச்சு அப்படின்னா இந்த டெட் ஹேண்ட் ஆட்டோமேட்டிக்காக மொத்த ரஷ்யா ஃபுல்லாக அவங்க வச்சிருக்க அந்த கிரவுண்ட் சென்சார்ஸ், புதைச்சி வச்சிருக்க அந்த கிரவுண்ட் சென்சார்ஸ் ஆக்டிவேட் ஆகிடும். இந்த கிரவுண்ட் சென்சார்ஸ் ஆனது ஏர் ரேடியேஷன்ஸை வந்து அப்சர்வ் பண்ண, நியூக்ளியர் அட்டாக் நடந்திருக்கா, அந்த நியூக்ளியருக்கான ரேடியேஷன்ஸ் இருக்கா, ஏர் ப்ரெஷர் இருக்கா, அது போக இதுக்கு முன்னாடி இந்த அட்டாக் நடந்ததுக்கு முன்னாடி ரஷ்யன் மிலிட்ரி கமாண்ட்ஸ்குள்ள எவ்வளோ வேகமாக வந்து ரேடியோ ஃப்ரீக்குவன்சிஸ் இருந்தது, ஏதாவது பரபரப்பாக பேசப்பட்டதா, இப்படி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி கடைசியா டெட் ஹேண்ட் வந்துட்டு டாப் மோஸ்ட் ரஷ்யன் மிலிட்ரி கமாண்டுக்கு ஒரு சிக்னல் அனுப்பும். இந்த சிக்னல் அனுப்பி பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள அங்க இருந்து யாராவது இந்த டெட் ஹேண்டை ஆஃப் பண்ணணும். அப்படி இந்த டெட் ஹேண்டை யாரும் ஆஃப் பண்ணல அப்படின்னா டெட் ஹேண்ட் என்ன புரிஞ்சுக்கும் அப்படின்னா ரஷ்யா அழிஞ்சிருச்சு, ரஷ்யாவுக்கு மேல, அதாவது இந்த டெட் ஹேண்டுக்கு மேல கமாண்ட் கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த டெட் ஹேண்ட் ஒரு ராக்கெட்டை லான்ச் பண்ணும். இந்த ராக்கெட் ரஷ்யா முழுக்க இருக்கிற நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ்க்கு சிக்னல் கொடுக்கும். சிக்னல் கொடுத்த உடனே ஆல்ரெடி ப்ரீ ப்ரோக்ராம் பண்ணி வைக்கப்பட்ட ரஷ்யன் நியூக்ளியர் பாம்ஸ் எங்கெல்லாம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்களோ அந்த எல்லா இடத்துக்குமே நியூக்ளியர் பாம்ஸை லான்ச் பண்ணிடும். At the peak of Russia, Russia வந்துட்டு தன்னோட பீக் பவர்ல இருக்கும்போது அப்பவே ரஷ்யா கிட்ட நாற்பத்தஞ்சாயிரம் நியூக்ளியர் பாம்ஸ் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, நாற்பத்தஞ்சாயிரம் நியூக்ளியர் பாம் ஒரு பட்டன் தன்னை தானே ஆக்டிவேட் பண்ணா இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே அழிக்கிறதுக்கு வாய்ப்பு. இந்த நாற்பத்தஞ்சாயிரம் நியூக்ளியர் பாம்பு விழுந்தா உலகம் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம மனித வரலாற்றுல நம்ம பார்த்தது ரெண்டே ரெண்டு நியூக்ளியர் பாம்பு தான். ஒன்று ஹிரோஷிமா, நாகசாகி. அதுக்கே நம்ம ஹிஸ்டரி புக்ல ஹிரோஷிமா நாகசாகி மேல போட்டதுனால அந்த ரெண்டு நகரங்கள் என்ன ஆச்சு, அதுக்கடுத்து வந்து அந்த நகரத்துல வளர்ந்த சந்ததியினர் என்ன ஆனாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத படிச்சிருப்போம். ஆனா இந்த நாற்பத்தஞ்சாயிரம் நியூக்ளியர் பாம்பு ஒரே நேரத்துல லான்ச் ஆச்சுன்னா யோசிச்சு பாருங்க, உலகம் இருக்குமான்னு. கண்டிப்பா இருக்கவே இருக்காது. ஆக்சுவலி ரஷ்யா அண்ட் அமெரிக்கா கிட்ட இவங்க ரெண்டு பேர்கிட்ட மட்டுமே எவ்வளவு நியூக்ளியர் பாம்பு இருக்கு அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேரை இந்த ஒட்டுமொத்த உலகத்தையுமே மாத்தி மாத்தி அழிக்கலாம். அதாவது ஒரு தடவை ஃபுல்லா உலகத்தை அழிச்சு முடிச்சு திருப்பி இன்னொரு தடவை உலகத்தை அழிக்கலாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட மட்டும் அவ்வளோ நியூக்ளியர் பாம்ஸ் இருக்கு. யாருமே இல்லைனாலும் தன்னைத்தானே ஆக்டிவேட் பண்ணிக்கிற இந்த டெட் ஹேண்ட் இந்த உலகத்துல இருக்க one of the most dangerous weapon system. Maybe இந்த ஒரு ரீசன்னால தான் ரஷ்யாவை பார்த்து எல்லாருமே பயப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ரஷ்யாவுக்கு எதிராக டைரக்டா வந்துட்டு யாரும் எந்த ஒரு அட்டாக்கும் பண்றதுக்கு ரொம்பவே யோசிக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. பட் ஆனா யோசிச்சு பாருங்களேன், இந்த டெட் ஹேண்ட் ஆக்சுவலி ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம். இந்த சிஸ்டம்ல திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்கா அதுவே லான்ச் ஆயிடுச்சுன்னா, இல்லை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன் நம்ம உலகத்தோட நிலைமைய, நம்ம ஒட்டுமொத்த உலகத்தோட நிலைமையுமே வந்து ஒரு சின்ன பட்டன்ல அடங்கியிருக்கு அப்படின்றது யோசிச்சு பார்த்தா எவ்வளவு ஷாக்கிங்கா இருக்குல்ல.
Thanks for வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பண்ணவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லுங்கள். People power always. Thank you. Bye.